வணக்கம், நான் உங்கள் மோகனா. சிரிக்க சிந்திக்க விடுகதையில் மீண்டும் பார்க்கிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு நெல் குத்தினால், அதாவது ஒரு நெல் எடுத்து குத்தினால் வீடு முழுவதும் பொறி. அது என்ன? குட்டீஸ் செல்லம் சொல்லுங்க, இருக்கீங்களா? ஒரு நெல் எடுத்து குத்தினால் வீடு முழுவதும் பொறி, அது என்ன? என்ன? விளக்கு. ஒரு நாடு போ என்கிறது. ஆமா, ஒரு நாடு போ என்கிறது, ஒரு நாடு வா என்கிறது. அது என்ன? ஒரு நாடு போ என்கிறதா, ஒரு நாடு வா என்கிறதா, அது என்ன? போலந்து. போலந்து வர்ஷ வருஷ. அடுத்தது பார்க்கலாம். ஒரு பக்கம் கருப்பு, மறுபக்கம் சிவப்பு, உள்ளே பருப்பு. அது என்ன? ஒரு பக்கம் கருப்பான், ஒரு பக்கம் மறுபக்கம் சிவப்பான், உள்ளே வெள்ளையான், பருப்பு என்ன? என்ன செல்லம் குட்டி சொல்லுங்க. தெரியலையா? நான் சொல்லவா? ஆன்ட்டி சொல்லவா? ஆ, குண்டுமணி. அடுத்தது பார்க்கலாம். 9 பிள்ளைக்கு ஒரு குடுமி. 9 பிள்ளைக்கு ஒரு குடுமி, அது என்ன? ஈஸி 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 ஈஸி, நான் சொல்லிடுவேன். ஈஸி ஈஸி ஈஸி, நான் சொல்லிடுவேன், நான் சொல்லிடுவேன், நான் சொல்லிடுவேன், நான் சொல்லிடுவேன். சொல்லட்டா குட்டீஸ்? நான் இப்போ சொல்லுவேன், அப்புறமா நீங்க, ஓகேவா? வெள்ளை பூண்டு. ஒற்றை கால் வெள்ளைச்சாமி ஓடையில் நீர் பிடிக்கிறான், அது என்ன? என்ன சொல்லுங்க, என்ன? கொக்கு. ஒரு குட்டையை சுற்றி 5 வீடு, அதாவது ஒரு குட்டையை சுற்றி 5 வீடு, அது என்ன தெரியுமா தெரியாதா? ஒரு குட்டையை சுற்றி 5 வீடு, அது என்ன? நான் சொல்லட்டா? சொல்லட்டுமா வேணாவா? ஒரு குட்டை சுற்றி 5 வீடு, அது என்ன? அங்கிள் சொல்லுங்க.
ஒரு குட்டையை சுற்றி 5 வீடு.
பசங்களுக்கு தெரியலையா? நீங்க சொல்லுங்க.
ஒரு குட்டையை சுற்றி 5 வீடு. ஒரு குட்டையை சுற்றி 5 வீடு.
தெரியல மோகனா, க்ளூ சொல்ல வேணா.
உள்ளங்கை விரல்.
ஓகே, சூப்பர், நல்லா இருக்கு, நல்ல விடுகதை.
ஓங்கி வளர்ந்தவன்
எவ்வளோ நிமிஷம் போயிருக்குது மோகனா?
3 நிமிஷம்.
3 நிமிஷம் தான் போயிருக்குதா?
ஆமா.
சரி, ஒரு 8 நிமிஷம் வரைக்கும் படி.
ஓகே.
ம்.
ஓங்கி வளர்ந்தவன் தாகம் தீர்ப்பதில் கெட்டிக்காரன். ஓங்கி வளர்ந்தவன் தாகம் தீர்ப்பதில் கெட்டிக்காரன், அவன் யார்? சூப்பர். வீட்டுங்களெல்லாம் வச்சிருப்பாங்க.
ஓங்கி உயர்ந்தவன்
தாகம் நம்ம குடிக்க.
அதான் தென்னை மரம், தேங்காய், இளநீ. ம்.
ஆஹா, கரெக்ட். ஒற்றை கால் சுப்பனுக்கு தலைகணம் அதிகம். ஒற்றை கால் சுப்பனுக்கு தலைகணம் ரொம்ப அதிகம்.
ஓகே ஓகே, கொக்கு.
இல்ல, இது வந்து கேப்டன் படத்துல வந்து இது முக்கியமா வச்சிருந்தாங்க, சின்ன கவுண்டர் படத்துல.
ஆ ஆ ம். ஒற்றை கால், அதான் கொக்கு தான் மீன் பிடிக்கிறதோட ரொம்ப குறிக்கோளாக ஒத்த கால்லையே நிற்கும், அடம் பிடிக்கிறது.
பம்பரம்.
பம்பரம். Okay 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 okay.
ஒளி கொடுத்தே உனை அழைக்கும், ஒளி கொடுத்தே உனை அழைக்கும், ஊர் கதையும் சொல்லுமா.
ம் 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 ம்.
அது என்ன? நீங்க வச்சுக்கிறீங்க வீட்டுல?
அப்படியா? Okay okay okay. Radio.
இல்ல.
ஆ, டிவி.
ஆஹா, இது அவன் ஒருத்தனுக்கு மட்டும்தான் தெரியும்னு வேற சொல்வீங்க.
ஓ, மறுபடியும் சொல்லு. ஒலி கொடுத்தே ஆ
உனை அழைக்கும், ஊர் கதையுமே பேசுமா. அதுல ஊர் கதையே அதெல்லாம் பேசுமா.
ஆ,
உங்க தலையாண்டியே இருக்குது.
அதான் டிவின்னு சொன்னனே.
ஐயோ, உன்னனுக்குது டிவி மட்டும்தான் இருக்குது, டேப் ரெக்கார்டர் மட்டும்தான் இருக்குது.
மைக்கா?
ஆஹா, உன்னொன்னு கூட தான் இருக்கு.
ஆ, கம்ப்யூட்டரா?
இல்ல, ஒளி.
ஒலி, ஒலி, சவுண்ட், ஹார்னா? ஆ.
இப்போ உங்க தலை பக்கத்துலயே இருக்காது.
ஓ, இதுவா? ஓ, தாளம், ட்ரம்ஸ் ட்ரம்ஸ் ட்ரம்ஸ்.
ஐயோ, அது இல்ல, கிட்டார் கட்டார் அதெல்லாம் இல்ல. அது என்னது?
இது
எடுத்துட்டீங்களா லேண்ட்லைனு?
ஓ, ஃபோனா?
ஆ ஆ ஆமா, சரி, ஓகே.
இருக்க. ம் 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 ம்
லேண்ட்லைன் ஐயா, சரி, எல்லா லைனும் இருக்கு. அதில் ஒரு லைன் டெலிஃபோன். ஒத்தைக்கால் கோழிக்கு வயிறு நிறைய முட்டை.
ம். ஒற்றைக்கால் கோழிக்கு, ஒற்றைக்கால் கோழிக்கு, ஒற்றைக்கால் கோழிக்கு வயிறு நிறைய முட்டை.
ம்,
சார் வந்துட்டார்னு நினைக்கிறேன். சார் ப்ளீஸ் கம். சார் வாங்க வாங்க. அது ஒரு நிமிஷம், அப்படியே அப்படியே ஃபினிஷ் பண்ணிக்கோ.
வயிறு முட்டை. மிளகாய். செல்லம், இதோடு இந்த விடுகதை சிரிக்க சிந்திக்க விடுகதையை நான் முடிக்கிறேன். இத்துடன் இந்த சிறுகதை சிரிக்க சிந்திக்க விடுகதையை முடித்துக்கொண்டு டாடா பை சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.